அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு. இந்த தமிழ் வருடமான விசுவாவசு ஆண்டு, இந்த ஆண்டில் ஒரு சில ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் 12 ராசியில் சில ராசிக்காரர்களுக்கு சவால்கள் அதிகரிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும், ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் யார் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களுடைய தலைவரான சூரிய பகவான் ஏப்ரல் 14ஆம் தேதி அதிகாலை 3:21 மணிக்கு மேஷ ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு இப்போ பிறந்திருக்கு. இங்கு சூரியன் உச்ச பலனை தர இருக்கிறாரு அப்படின்னும், இந்த நிலையில சித்திரை மாதம் சில ராசிக்காரங்களுக்கு சாதகமற்றதா அமையும் எனவோ, அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற வேலையில வெற்றி பெற கடினமாக உழைப்பு தேவைப்படுகிறது எனவோ, எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க தாமதங்கள் ஆகலாம் எனவோ எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, இந்த உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்பு உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் முழுமையாக தீர்த்துக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய பலன்கள் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் நவகிரக தலைவன் சூரியன் உச்சம் பெறுவதால் உங்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்கள் விலகும், எதிரிகள் தோற்கடிக்கப்படுவாங்க. இந்த சித்திரை மாதத்தில் நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் உறவு மேம்படும். அதே போல் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் உறவு மேம்படும் எனவோ, மாணவர்களுக்கு சாதகமான காலமாக இருக்கும் எனவோ, படிப்பில் முன்னேற்றம் அதிகமாக தேவைப்படுகிறது எனவும், இந்த மாதத்தில் உங்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்பட்டால் வெற்றியும் உறவில் வலுவும் ஏற்படும். குடும்பத்தையும் பணியிடத்தையும் அனுசரித்து போகிறது நல்லது எனவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, இந்த வருடம் முழுவதுமே மேஷராசிக்காரங்க சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மேஷராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் மேச ராசியில் உச்சம் பெறுகிறாரு. சூரியன் பெயர்ச்சி பாக்கியஸ்தானத்தில் உச்ச பலனை தர இருக்காரு. உங்களுடைய கடின உழைப்பிற்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். கடின உழைப்பினால் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் உறவுகளை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. முக்கியமான வேலைகளை முடிக்கிறதுல உறவுகளில் ஆதரவு கிடைக்கும். இனி வரக்கூடிய இந்த நாட்களில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லாயிருக்கும். பயந்துக்க வேண்டாம். ஆரோக்கிய பிரச்சனைகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறது ரொம்பவே நல்லது எனவும் சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு சூரியன் லாபஸ்தான அதிபதி. இந்த வரக்கூடிய இந்த நாட்களில் ஏப்ரல் 14ஆம் தேதி மேச ராசியான சம சப்தமஸ்தானத்தில் 7ஆம் நுழைகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க சூரியனுடைய உச்ச நிலையில சில விஷயங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கும் எனவும், கவனமாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும் எனவும், பொறுமை மற்றும் சாந்த குணத்தோடு இருந்தால் அதிக நற்பலன்கள் பெறலாம் எனவும், கோபத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது எனவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இதே போல அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு பாக்யஸ்தான அதிபதியான சூரியன் இந்த சித்திரை மாதத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்ச நிலை பெற இருக்கிறாரு அப்படின்னும், சூரியனின் பெயர்ச்சியால் இனி வரக்கூடிய நாட்களில் ஆன்மீக காரியங்களில் அதிக ஈடுபாடு ஏற்படும் எனவும், உங்களுக்கு சூழல் சாதகமாகவே இருக்கும் எனவும் சொல்லப்படுது. வேலை, தொழில், வியாபாரத்தில் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். கோபப்படுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. குழப்ப மனநிலையை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நிதானமாக நீங்கள் எந்த விஷயத்திலுமே செயல்பட வேண்டும். இறைவனை பிரார்த்தனை செய்தால் வழி உங்களுக்கு நல்ல வழியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு இந்த வரக்கூடிய நாட்களில் 7ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் தைரியஸ்தானத்தில் உச்ச நிலை பெறுகிறாரு. இதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் சூரியனுடைய பெயர்ச்சி சாதகமானதாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணையுடன் உறவு மேம்படும். அரசாங்க நிர்வாகம் தொடர்பான விஷயங்கள்ல லாபம் தரும். எதிரிகளை வீழ்த்த முடியும். அலுவலகத்தில் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு உங்களுக்கு தந்தை வழியில சில விரும்பிய இடம் மாற்றங்கள் கிடைக்கும். தந்தை அல்லது தந்தை போன்ற ஒருவருக்கு நீங்கள் சேவை செய்வதன் மூலமாக நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்னு அது உங்களுக்கு ஒரு நல்ல வழியாகவும் சொல்லப்படுது. இதே போல கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்துக்கு பிறகு இந்த புத்தாண்டுக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசியை சேர்ந்தவங்க சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பமான மனநிலையில் இருப்பாங்க. எதிர்பாராத விதமான முக்கிய வேலைகளை ஒத்தி வைக்க வாய்ப்பு இருக்குங்க. குடும்பம் மற்றும் பணியிட போன்ற பல்வேறு சூழ்நிலைகளில் சாதகமற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற கால தாமதம் ஏற்படலாம். குறிப்பாக ராசிக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் அமர இருக்கிறதால அரசாங்கம் தொடர்பான விஷயங்களில் கவனம் அதிகமாக வேணும். விதிமீறல்கள் கண்டிப்பாக தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. எந்த விஷயத்திலுமே கவனமாக பேசுவது நல்லது. உங்களுடைய பேச்சில் இனிமையும் செயலில் நிதானமும் கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகரம் ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் தைரிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதால உங்களுடைய செயல்களிலும் முடிவுகளிலும் விஷயங்களிலும் கலக்கமான சூழலை இருக்கலாம். குறிப்பாக இந்த நாட்களில் மன அமைதியற்ற சூழல் இருக்கும். சவால்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால எந்த ஒரு செயலிலுமே பொறுமையுடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய இந்த நாட்களில் கடினமாக உழைத்தாலும் விரும்பிய வெற்றியை பெற காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதனால் மன அழுத்தமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு கவலை தரக்கூடியதாகவும் வீடு நிலம் தொடர்பான சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றதுக்கான காலகட்டமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இங்கே எதிலுமே சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பொதுவாக சகலவித ஜீவராசிகளும் சுபிட்சம் ஏற்படக்கூடிய வருடமாய் இந்த வருடம் இருக்குமா. 1க்கும் 2க்கும் உடைய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இந்த விசுவாவசு வருடம் ராஜாதிபதியாக பதவி வகிக்கிறார். சூரிய பகவான் இந்த ஆண்டு ராஜாவாகவும் மேலும் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவும் எல்லா உயிரினங்களுக்கும் நன்மைகளை பயக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த வருடத்தில் மழை நன்றாக பொழியும் அப்படின்னும், அணு ஆயுத உற்பத்திகள் அதிகரிக்கும் எனவோ, இரும்பு எஃகு தளவாடங்கள் உற்பத்தி இவை எல்லாமே அதிகரிக்கும் எனவோ, இந்த உலகத்தில் உணவுப் பொருட்களுடைய உற்பத்தி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது எனவும், உப்பு உற்பத்தி அதிகரிக்க நேரும் எனவும், விமான போக்குவரத்தில் பல அதிநவீன வசதிகள் ஏற்படும் எனவும், எரிவாயு உற்பத்தி அதிகரிக்க நேரிடும் எனவும், உடனுக்குடன் விலைவாசியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மருத்துவத்தில் இந்த வருடத்தில் முதலிடம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த சுப நிகழ்வுகள் நிறைய நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். குடிநீர் தேவை அதிகரிக்க நேரிடலாம். அடிக்கடி மின்சார தடைகள் ஏற்படலாம். உற்பத்தி அதிகமாகும். அதே போல் மோட்டார் ரக பேட்டரி வாகனத்தில் உற்பத்தி அதிகரிக்கும். பொது இடங்களில் போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கும். பல புதிய ரக நாடுகளில் பல புதிய ரக மோட்டார் ரக வாகனங்களில் அதிக அளவில் பல தகராறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்நிய நாடுகளில் முதலீடு அதிக அளவில் இருக்கும். இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மருந்து பொருட்களினுடைய விலை அதிகரித்து காணப்படலாம். இதெல்லாம் இனி இந்த வருடத்தில் பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் ரொம்பவே சிறப்பாக கணிக்கப்பட்டு இந்த சொல்லப்பட்டிருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வரக்கூடிய இந்த வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.